வணக்கம். இன்னைக்கு நாம ரிக் வேதத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இது உலகத்திலேயே மிக பழமையான இந்தோ ஐரோப்பியன் டெக்ஸ்ட்னு சொல்றாங்க. சோ அத பத்தின ஒரு சின்ன அலசல் தான் இது.
சரி, நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான தப்பான கருத்தை உடைச்சிடலாம். ரிக்வேதம்னா என்ன? அது ஒரே ஒரு புத்தகமா? இதுக்கு சிம்பிளான பதில் ஒரு பெரிய நோ. அது ஒரு புத்தகமே கிடையாது.
ஆமா, அதுக்கு பதிலா இத ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. சுமார் 3500 வருஷமா வாய்மொழியா பாதுகாக்கப்பட்டு வந்த 1028 பாடல்களோட ஒரு பெரிய தொகுப்பு இது.
இந்த லைப்ரரி ஒரே நாள்ல கட்டப்பட்டதில்ல. இதோட 10 பிரிவுகள், அதாவது மண்டலங்கள், பல காலகட்டங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற மொழியோட மாற்றங்களே இத நமக்கு தெளிவா காட்டுது.
இதுல ஒரு தெளிவான டைம்லைனை நாம பார்க்கலாம். சடங்குகளை மையமா வச்சிருந்த ரொம்ப பழமையான ஃபேமிலி புக்ஸ்லேருந்து தத்துவத்துக்குள்ள ரொம்ப ஆழமா போற லேட்டஸ்ட் புக்ஸ் வரைக்கும் இது ஒரு பெரிய அறிவு பயணனே சொல்லலாம்.
இந்த லைப்ரரியோட கோர், அதாவது ஃபேமிலி புக்ஸ், யாகம் அல்லது வேள்விகளை எப்படி செய்யணுங்கிறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் கைடா இருந்துச்சு. ஒவ்வொரு புக்கும் ஒரு குறிப்பிட்ட ரிஷியோட குடும்பத்தால் இயற்றப்பட்டது.
இந்த ஆரம்ப கால பாடல்கள்ல கடவுள்களை அவங்களோட வேலைகளை வச்சுதான் வரையறுத்தாங்க. உதாரணத்துக்கு அக்னி ஒரு தூதுவர், ஒரு டிவைன் டெலிவரி பாய் மாதிரி. இந்திரன் மழைய கொண்டு வர்ற ஒரு ஹீரோ.
ஆனா இந்த லைப்ரரி வளர வளர கவனம் மாற ஆரம்பிக்குது. சடங்கை எப்படி செய்யறதுங்கிறத தாண்டி வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குங்கிற கேள்விக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. லேட்டஸ்டா வந்த புத்தகங்கள் வெறும் சடங்குகளுக்கான கைடா இல்லாம இந்த பிரபஞ்சத்தோட படைப்ப பத்தியே ரொம்ப ஆழமான தத்துவ கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சது.
இந்த தத்துவ மாற்றம் கடைசி புத்தகமான மண்டலம் 10ல உச்சத்தை அடையுது. இங்க முரண்பாடான கருத்துக்களோட ஒரு சுவாரஸ்யமான ஐடியா பேட்டிலே நடக்குதுன்னு கூட சொல்லலாம்.
ஒரு பக்கம் நாசதீய சூக்தம். இது ஒரு ஸ்கெப்டிக் மாதிரி எல்லாத்தையும் கேள்வி கேக்குது. யாருக்கு உண்மையில தெரியும் அப்படின்னு கேக்குற அளவுக்கு போகுது. இன்னொரு பக்கம் புருஷ சூக்தம். இது ஒரு இறையியலாளர் மாதிரி படைப்ப பத்தி உறுதியான பதில்களையும் சமூகத்துக்கான ஒரு வரைபடத்தையும் கொடுக்குது.
நாசதீய சூக்தம் இந்த நம்ப முடியாத ஒரு போல்டான வரியோட முடியுது. படைப்போட மர்மத்தை அது அப்படியே ஏத்துக்குது.
சரி, இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த பழங்கால வேத கருத்துக்கள்லாம் வெறும் பழைய எழுத்துக்கள் இல்ல, அது இன்னைக்கும் நம்ம கண் முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு பாரம்பரியம்.
தினமும் நடக்கிற கங்கா ஆரத்திலிருந்து இமயமலை சிகரங்களை வழிபடுறது வரைக்கும் இயற்கையில தெய்வத்தை பாக்குற வேத பழக்கம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கைலாச மலை, சிவலிங்க சிகரம் இதெல்லாம் வெறும் சிம்பிள்ஸ் இல்ல, அது சிவனோட நேரடி இருப்பிடமாவே பார்க்கப்படுது.
இது நம்மள ஒரு முக்கியமான புள்ளிக்கு கொண்டு வருது. இதுதான் வேத பாரம்பரியத்தை கிரேக்க புராணங்கள் மாதிரி மத்த விஷயங்கள்ல இருந்து பிரிச்சு காட்டுது.
கிரேக்க புராணங்கள்லாம் படிக்கிறதுக்கான இலக்கியமா, அதாவது லிட்ரேச்சரா மாறிடுச்சு. ஆனா ரிக் வேதம் வழிபாட்டு முறையாவே இருந்துச்சு. பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துறதுக்காக செய்யப்பட வேண்டிய ஒரு பவர்ஃபுல் டூல் அது. ஒன்னு உள்நோக்கி போச்சு, இன்னொன்னு வெளிநோக்கி போச்சு.
அதாவது கிரேக்கப் பாதை தர்க்கம், அறநெறி அப்படின்னு வெளியே போச்சு. ஆனா வேத பாதை உள்நோக்கி திரும்பி அதோட தத்துவ கேள்விகளை வச்சே கடவுளுக்கும் அப்பாற்பட்ட அந்த பிரம்மனை தேடுற ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்துக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா அமைஞ்சுது.
அப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரிக் வேதத்தை நம்ம ஒரு ஸ்டாட்டிக் புக்கா பார்க்காம அது ஒரு தொடர்ந்து வளர்ந்து வர ஒரு டைனாமிக் லைப்ரரியா பார்க்கணும்.
இது நடைமுறை சடங்குகள்ல இருந்து யதார்த்தத்தோட தன்மைய பத்தி ஒரு ஆழமான விசாரணை வரைக்கும் போன ஒரு பிரம்மாண்டமான பயணத்தோட ரெக்கார்ட். இது இந்த பாரம்பரியத்தோட தனித்துவமான ஜீனியஸ ரொம்ப அழகா விளக்குது. அது வெறும் கதைகளா மாறிடாம தனக்குள்ளேயே இருந்த விவாதங்களை ஒரு ஸ்பிரிங்போர்டா பயன்படுத்தி எல்லாத்துக்கும் அடிப்படையான உருவமற்ற உண்மைய தேடுற பிரம்மன் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கிய பயணத்தை தொடங்குச்சு. அந்த தேடல் இன்னிக்கும் நம்ம சிந்தனைய வடிவமைச்சுக்கிட்டு இருக்கு.